தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறியமை படர்ந்து கவிதையா என்று புரியாவரி இருப்பின் கேள், பொழிப்புரை நான் சொல்கிறேன். தமையா ஓ தமையா, என் தகப்பனின் சாயல் நீர், அச்சங்கம் தான் ஒன்றிங்கே அர்த்தங்கள் வெவ்வேறு. தமக்காய் ஓ தமக்காய், தோழி தொலைந்தே போனாயே, துணை தேடி போனாயோ. மனைவி ஓ காதலி, நீ தாண்ட படியெல்லாம் நான் தாண்ட குமிந்திடுவாய் சாத்திரத்தின் சுட்பங்கள் புரியும் வரை. மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகாரியமே வாழ். மகளே ஓ மகளே, நீயும் என் காதலியே, எனதன்மை போல் என்னை பிரிந்தும் நீ இன்பம் காண்பாயோ, இல்லை காதலித்த கணவனுக்குள் என்னை தேடுவாயோ. நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன். நண்பா ஓ நண்பா, நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன். இவ்விதமும் அவ்விதமே. பகைவா ஓ பகைவா, உன் ஆடை என்னும் அகந்தையுடன் என் மனத்தை கேலி செய்வாய். மதமென்றும் குலமென்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நீர் மூலமாகிவிடும், நிறுவனமே தாங்கும். வாசகா ஓ வாசகா, என் சமகால சகவாசி வாசி, புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவம் உயர்த்து, பிதற்றால் என தோன்றின் பிழையும் திருத்து. எனது கவி உனதும் தான். ஆம், நாளை உன்வரியில் நான் தெரிவேன்.